கவர்மெண்ட்ல கொடுக்குற சத்துமாவு பாருங்க, டால்டா. ஐயோ ஐயோ, என்ன இங்க பாருங்க எப்படி வருது பாருங்க. கீழே அலா அலா அலா, என்னடா அது? என்னடா இந்த வயசுல புகை விடுறீங்க, அறிவு இல்ல? வீட்டுக்கு தெரிஞ்சா என்னடா சொல்லுவாங்க?
சத்து மாவுடா.
சத்து மாவா? அலா காட்டுங்கடா. ஆமா சத்து மாவு, இது ஏன்டா வீணாக்கிட்டு இருக்கீங்க? சத்து மாவோட அருமை தெரியுமாடா உங்களுக்கு?
எப்படி தின்றது? அது எப்படி எப்படி தின்றது?
என்ன டேஸ்ட் இருக்குங்கிறீங்க உருண்டை பிடிச்சி அடிச்சாலே. இன்னைக்கு வாங்க சத்து மாவுல உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று டிஃப்ரெண்டா உங்களுக்கு செஞ்சு தரேன்டா, வாங்கடா. வணக்கம் ப்ரோ. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, கவர்மெண்ட்ல கொடுக்குற சத்து மாவு வச்சு சூப்பரான ஒரு பிஸ்கெட் செஞ்சு தாங்க சாப்பிட போறோம். எல்லாம் சத்து மாவுல வெந்நீரை ஊத்தி கூழா கடிச்சு குடிச்சிருப்பீங்க, இல்லைன்னா உருண்டை பிடிச்சி அப்படியே கொழுக்கட்டை மாதிரி. அல்ல இதுல கூட விட்டு வைக்க மாட்டேன், கையை விட்டு நக்கிறானோ பாருங்க. வேற எல்லாம் இருங்கடா, கொஞ்சம் தான்டா இருக்கே, அல்ல இருங்கடா. இதை வச்சு தாங்க இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு பிஸ்கெட் செஞ்சு வேற லெவல்ல இந்த மழைக்கு இதமா வச்சு சாப்பிட போறோம். அதை டீயா போட்டு பிஸ்கட்டை வச்சு தின்னாட்ட சொகை இருக்கும் பாருங்க மழைக்கு அதுக்கும்.
அடே சூடா இருக்கும்.
அடடடடா கொக்கமக்கா சஜாந்திரதா இருக்குங்க. சத்து மாவு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல கொடுக்குற சத்து மாவு உடம்புக்கு வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. சின்ன பசங்கள்ட்ட இந்த சத்து மாவு கொடுத்தீங்கன்னா இதை பாருங்க, இதே மாதிரி தான் விளாண்டு கிடக்கும். மூஞ்செல்லாம் அடிக்கிறானோ இதே மாதிரி விளாண்டு தான் கிடப்பானுவான். இவனுக்கு சாப்பிட தெரியாது, சாப்பிடவே தெரியாது. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த மாதிரி வித்தியாசமா ஏதாச்சும் நீங்க செஞ்சு கொடுத்தாதான் பசங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நாங்க செய்யற மாதிரி பிஸ்கட்டா செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அட நக்கு நக்குன்னு நக்கி எடுத்துருவாங்க பிஸ்கட்டா. ஆமாங்க சொல்லிவிட்டா. வாங்க பிஸ்கட் செய்யறது பாத்தீங்கன்னா அளவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கரெக்டான அளவு போட்டாதான் பிஸ்கட் கரெக்டா வரும். இப்போ பாத்தீங்கன்னா வந்துட்டு நூறு கிராம் நெய் ஊற்ற போறோம். எங்க ஊர் பக்கத்துல வந்துட்டு ஐம்பது கிராம் நெய் தான் இருந்தது, அதான் ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த நெய் பார்த்தீங்கன்னா நல்லா குழ குழன்னு வர அளவுக்கு நல்லா வந்துட்டு நம்ம பிளண்டரை போட்டு நல்லா அடிச்சு எடுத்துப்போம். ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா நல்லா அடிச்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு அந்த பதம் கிடைக்கும். நல்லா குழ குழன்னு வரும். இந்த பாருங்க இப்பயே வர ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நெய் நல்லா குழ குழன்னு வந்துச்சு பாருங்க. அப்படி கையை இந்த பிளண்டரில் எடுக்கும் போது எத்த எப்படி ஊற்றுது பாருங்க. இதே மாதிரி வரணும். அந்த மாதிரி பார்த்து இருந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் பவுடர் பண்ண சீனி சேர்க்க போகிறோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அளந்து எடுத்துக்கிறோம் எல்லாத்தையுமே. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டான அந்த பிஸ்கட் லெவல் கிடைக்கும். இப்போ ரெண்டு கிராம் அதிகமாக இருக்குது, அதை மட்டும் லைட்டாக எடுத்து நக்கிடுவோம். ம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் அந்த பைப்பில். நான் அடித்து வச்சிருக்க நெய்யோட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் குழ குழன்னு ஆக்கணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அந்த ஜீனியை வந்துட்டு நெய்யும் ஒன்றா கலக்கும். பாருங்க முதல் ஸ்டார்டிங் வந்துட்டு அப்படி தான் இருக்கும். போக போக பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு நமக்கு நல்லா கிளறிட்டே இருந்தோம்னா பார்க்கறதுக்கு பாருங்க டால்டா மாதிரி இருக்கு பாருங்க. அந்த மாதிரி பதத்துக்கு நல்லா வர அளவுக்கு நல்லா அடிச்சு எடுத்துக்கணும். அந்த பாருங்க எந்த அளவுக்கு நம்ம நல்லா அடிச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பிஸ்கட் பார்த்தீங்கன்னா நல்லா பொற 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 பொறன்னு வருங்க. அப்படியே முறு முறுன்னு நம்ம சாப்பிடும்போது ஒரு சில பிஸ்கட் அப்படியே கடிச்சோம்னா நைஸாக பொற பொறன்னு வரும் பாருங்க. அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். நம்ம அந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு பிளெண்ட் பண்ணாதான் நமக்கு வந்துட்டு வரும் அந்த அந்த பதம்.
நல்லா எப்படி இருக்கு பாருங்க, நல்லா வெண்ணெய் மாரி அப்படியே கட்டியாகி திரண்டு வந்துருச்சு பாருங்க. இப்படி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் பிஸ்கட் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்லேருந்து எல்லாமே. அடுத்து இந்த சத்து மாவு போட போகிறாங்க. நூற்றம்பது கிராம் சத்து மாவு இப்போ கொட்டிப்போம்.
Super star
ஐயா நூற்றம்பது கிராம் தானே போடணும், நூற்றி அறுபத்தி மூணு ஆயிடுச்சே.
ஆ நாங்கள் பார்த்துக்கிறோண்ணா.
நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? என்னடா செய்றீங்க? அலா எவ்வளோடா இருக்கு?
நூற்றி ஐம்பத்தேழு.
ஏழு இருக்கு பாரு, ஏழு தின்னுடுங்க. முட்டை அதிகமாக திட்டுவான போல இருக்க. எவ்வளோ இருக்கு?
நூற்றி நாற்பத்தி மூணு.
வேண்டா ஒரு அசிங்கமாக திட்ட ஒன்று போடுற கீழே. நூற்றம்பது கிராம் கரெக்டாக நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ இதில் போட்டு நல்லா கலக்க போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறோம். எதுக்குடா உப்பு சேர்க்குறீங்க கேட்பீங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் உப்பு சேர்த்தாதாங்க அதோட டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அந்த இது நல்லா உப்பி வரும். அளவுக்கு நமக்கு பேக்கிங் பேக்கிங் பவுடர் சேர்த்தா போதுங்க. அவ்வளோதான், உள்ளே போட்டாச்சு. இப்போ இப்போ இது ஒன்னோட ஒன்றா நல்லா கலந்து விட்டுப்போம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. ஃபுல்லாக உடனே கொட்டி கிண்டிடக்கூடாது, கட்டி கட்டியாக போயிடும். இது கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கிண்டிக்கணும். இப்படி இருக்கிறத நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுக்கணுங்க.
நான் மாலை போடுறேன்.
இந்த பிஸ்கெட்டோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட்லாம் சாப்பிட்ருப்பீங்க பாருங்க, அந்த டேஸ்ட் இருக்குங்க. அப்படியே செம்மையாக இருக்கும் அது. இப்போ நல்லா போட்டு இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை பிடிச்சாச்சு. திருப்பதி லட்டு மாதிரி இருக்குது பாருங்க, அப்படியே அருமையாக இருக்குதுங்க. ஓகேவா? சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி உருட்ட போகிறாங்க. இது மாதிரி நம்ம தட்டிட்டு நம்மள்ட்ட இருக்கு பாருங்க இந்த ஷேப் கட் பண்ணுறது. இதை வச்சு ஒரு அமுக்கு, இப்படி ஒரு இழுப்பு, அவ்வளோதான், அழகாக வந்துடும். பாருங்க இந்த ஷேப்புக்கு வந்துருச்சுங்க. நம்ம வந்துட்டு எந்த ஷேப்பில் வேணால் கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த சைஸ் பிஸ்கட் வேணுமோ. அடடா அருமையான மழை, உள்ள வச்சு மூடிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் பிஸ்கட் கட் பண்ணுற இது வச்சிருக்கோம். இது கடையிலே கிடைக்கும், நிறைய கடையில் எந்தெந்த ஷேப் வேணுமோ கேட்டிங்கன்னா தருவாங்க. ஒன்று, அப்படியே திருப்பி வச்சு ஒன்று, ரெண்டு, அப்படியே இப்படி ஒன்று, மூணு, அழகாக வந்துருச்சுங்க. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா இருக்கும் அதை அப்படியே அதுமாரி அழகாக எடுத்து இப்படி வச்சு போனோம். சூப்பர் ஸ்டார் லா சூப்பர் தாங்க. நம்ம பிடிச்ச ஷேப்பில் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது எடுத்துட்டு போயிட்டு பேக் பண்ண போறாங்க. இங்கே வந்துட்டு நம்ம பேக் பண்ண போறோம். ஒரு குண்டான்ல வச்சு உப்பு கொட்டி மூடி அந்த மாதிரி டைப்ல தான் பேக் பண்ண போறாங்க. பேக் பண்றதுக்காக பார்த்தீங்கன்னா உப்பு கொட்டிக்க போறோம். உப்பை கொட்டாண்டு அப்படி வச்சுட்டு நம்ம அதான் அடுப்பு எரிய வச்சாச்சு. இதை அப்படியே ஃப்ரீ ஹீட் பண்ணிடுவோம். இப்போ இப்போ பத்து நிமிஷமா வந்துட்டு உள்ள விட்டாச்சு. ஃப்ரீ ஹீட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சூடா இருக்குங்க. ஓப்பா ஊ பாருங்க நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதை அப்படியே நைஸாக உள்ளே வச்சுருவோம். கை படாமல் வைப்போம், சுட்டுரும் இல்லைன்னா. ஆ பாடி இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட போகிறோம். இதை நல்லா மூடி போட்டு மேலே ஒரு வெயிட்டுக்கு ஏதாச்சும் ஒரு கல்லு கில்லு வச்சுருவோம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு விட்டுருவாங்க. பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்ப்போம் ரெடியாக இருக்கா இல்லையானே.
ரெடியா இருக்குமாண்ணா?
வாங்க வாங்க, ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது டேஸ்ட் பார்க்க வேண்டியதாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நெருப்புலாம் அமிட்டுமான்னு சொல்லிட்டு நாங்கள் உட்காந்துட்டோம் ஒரு ஓரமாக. சூடுலாம் இறங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ ஐயோ, என்னடா இது மொக்க மொக்கா சரியா இருக்கும் போல.
மாட்டுக்கிறேன்.
சுடுதான் பாடுறா, அப்படியே எடுத்துறாரு சுற்றுற போது
ஆனா லேசா சொல்ல சுடுது
சொல்லியா பரவாயில்ல. எங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
பாருங்க.
இல்லை இருங்கடா இருங்கடா, முதல்ல காட்டுங்கடா.
தின்னாதீங்கடா எவனும்.
இது கொஞ்சம் கட்ட கட்டையாக உருட்டி ஊட்டினதுனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக வந்துருச்சு. கொஞ்சம் சப்பையாக வச்சிருந்தோம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருகி பிடிச்சி. இங்கே பாருங்க எப்படி வருது பாருங்க. கீழே வந்துட்டு ஒரு சொட்டு கூட ஒட்டலைங்க, அந்த மாதிரி வந்திருக்கு.
பாருங்க சவுண்டு.
நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்தாங்கடா உங்களுக்கு தாண்டா தட்டு ஃபுல்லாக எடுத்துங்கடா.
இதை சாமிக்கு வச்ச இதை சாமிக்கு வச்சிடலாம்.
தட்டு ஃபுல்லாக நீங்கள் வச்சு சாப்பிடுங்கடா.
தாத்தா ஏச்சி நக்கிட்டான் பாரு.
அட தட்டை கூட விட்டு வைக்க மாட்டான்டா.
அதுக்குள்ள தாத்தாவுக்கு வைக்கலான்னு இதுதான்.
நக்கிட்டியா? இதோ வர்றா ஏறுங்க.
டேய்
நம்ம வச்சு தனி தனி பீஸாக வருது அழகாக உடஞ்சி. அதுக்குள்ளே திங்க ஆரம்பிச்சிட்டானோ விடுங்க.
அதுக்குள்ள ஒரு லூசு பையன் தின்ன ஆரம்பிச்சிட்டானே.
ம் பிஸ்கெட்டை பாருங்க எந்த மாதிரி இருக்கு பாருங்க. நம்ம செஞ்ச பிஸ்கெட் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு அடுத்த பிஸ்கெட் உடச்சு காட்டுறேன். அதை பாருங்க, இந்த பிஸ்கெட்டை பாருங்க. ஆஹா பார்த்தீங்களா? டெக்ஸ்சர்லாம் பாருங்க, அப்படியே கடையில் வாங்குற பிஸ்கட் மாரி இருக்குங்க டெக்ஸ்சர்லாம். அங்கே பாருங்க, அப்படியே மொறு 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 மொறுன்னு இருக்குது பார்த்தாலே. ஆ நல்லா அருமையான பிஸ்கட். எதாவது கொடுங்கடா ஒன்று. ஆ பாருங்க, கிளவர் பிஸ்கட்டு பார்க்க தான் கருகுனா மாதிரி இருக்கும்.
நான் நானும் எடுத்து சாப்பிட்றேன்.
டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸ்டாரு என்ன மாதிரி ஒரு ஸ்டாரு.
பாருங்க.
என்ன போல ஹார்ட்டு.
ம் இங்கே போங்க. ம்
எப்படி இருக்கு பிஸ்கட்டு?
சூப்பராக
சூப்பரா இருக்கு.
ம்
சூப்பராக இருக்கா?
நெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
ம் நெய்யெல்லாம் நல்லா நிறையா இருந்தால் நக்கி சாப்பிட முடியும். உண்மையாக சொல்லணும்னா அந்த பிஸ்கட்டை யாராச்சும் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தீங்கன்னா பிஸ்கட்டை சாப்பிட்டு செம்மையாக இருக்குது தம்பி, எங்கே தம்பி வாங்கினேன் வாங்க, அந்த மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டு. உண்மையாக சின்ன பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. சத்துமாவில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நானே வந்துட்டு நம்ப மாட்டேன்னு வச்சுங்களேன், யாராச்சும் செஞ்சு எடுத்து வந்து கொடுத்தாங்கன்னா கூட அந்த மாதிரி டேஸ்ட்டு. ம் ம்
ம் ஆமா.
இன்னைக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்த சத்தான மாவு சத்து மாவு வச்சு வேற லெவலில் பிஸ்கட் செஞ்சு சாப்பிட்டோங்க. வேற லெவல் டேஸ்ட்டு. உங்கள் வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமால சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட village food safari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.